அதிமுக மூணாக உடஞ்சிருக்கு. இப்போ திமுக வந்து இங்கே வந்து ஸ்ட்ராங்காக இருக்குது மற்ற கட்சியோட சேரும்போது.
ம்.
இப்போ எடப்பாடி பழனிசாமி மட்டுமே திமுகவை ஏற்று போட்டிட்டு வரார். ஏன்னா இப்போ திமுக விசஸ் அதிமுக அப்படி இருந்த தமிழ்நாட்டு அரசியல் சூழல் வந்து இப்போ மாறி இருக்கு அப்படின்னு நினைக்கிறேன்.
ம்.
அப்படி இருக்கும்போது எடப்பாடி மட்டுமே திமுகவுக்கிட்ட எதிர்ப்பாக நின்றுவாரா, இல்லை அவங்க வந்து ஒன்றிணைய தேவை, அவங்க ஒன்றிணைய வேண்டிய தேவை இருக்கா?
அவங்க ஒன்றிணையறதுக்கான தேவை இருக்காங்கிறது அது அவங்களுடைய தேவைய பொறுத்துங்க. ஏன்னா இப்போ அதிமுக வந்தாலும் சரி, திமுக வந்தாலும் சரி, மக்கள் தான் வந்து அடிபட போறது. ஏன்னா மக்களாட்சின்னு சொல்றாங்க. ஆனா இங்க மக்களாட்சி நடக்குதான்னு கேட்டா கிடையாது.
ம்.
அவங்க சுய ஆட்சி தான் நடந்துட்டு இருக்கு. அவங்களுடைய தேவைகள பூர்த்தி செஞ்சுக்கிறதுக்காகவும், அவங்க நல்லா இருக்கணும், அவங்க எப்படி இருக்காங்களோ, அவங்களுக்கு அதிகாரம் வேணும் அப்படிங்கிறது தான்.
ம்.
அவங்க வந்து திமுகவோட இணைய மாட்டாங்க. அது தெரியும். இப்ப வந்து இரு கோணங்கள்னு இருந்த கட்சி வந்து இப்போ முக்கோணங்கள் அப்படிங்கிற மாரி ஆயிருக்கு. தவெகவும் ஒரு எதிர்க்கட்சி அந்த அளவுக்கு பேசப்பட்டுட்டு இருக்கு. ஸோ அப்படி இருக்கிறப்போ, இவங்க வந்து அதிமுக, திமுகவோட சேர்றதுக்கு வாய்ப்பில்ல. இதுக்கு முன்னாடி ஆட்சிக்கு வந்தாலுமே அவங்களுக்குள்ள உள் அரசியல் நடந்துட்டு இருக்குன்னு நான் நினைக்கிறேங்க. Because இப்போ அதிமுக வந்தாலும், திமுக வந்தாலும் சரி, நடக்கிற விஷயங்கள் நடந்துக்கிட்டு தான் இருக்கு. போதையாகட்டும், பாலியல் வன்கொடுமைகளாகட்டும், இது எல்லாமே நடந்துட்டு தான் இருக்கு. ஸோ அதிமுக வேற, திமுக வேற இல்ல. ஆனா வெளிப்படையா அவங்க வேற வேற கட்சிகளா இருந்தாலும், உள்ளுக்குள்ள வந்து 2 பேருமே வந்து ஒரே எண்ணங்கள் சேர்ந்து தான் வந்து வேலை பார்த்துட்டு இருக்காங்க அப்படிங்கிறது தான்.
இப்போ நடந்திருக்க போராட்டங்கள் வந்து மக்கள் போராட்டங்கள் வந்து டிஎம்கே வந்து டேமேஜ் பண்ணியிருக்கா அப்படின்னா ஆமாம், ஒரு கணிசமான அளவில் இப்போ நடந்த தூய்மை பணியர்கள் போராட்டமாக இருக்கலாம். இப்படி வந்து நிறைய போராட்டங்கள் வந்து திமுக அகைன்ஸ்டாக இருக்குது. இப்போ இதுக்கு மாற்றா ஏதோ ஒருத்தவங்களை வைக்கணும் அப்படின்னா அப்படி யாரும் அப்படி தெரியலன்னு தான் நினைக்கிறேன். அப்போ புதிய சக்திகளுக்கு முகம் கொடுப்பாங்கன்னு நினைக்கிறேன். அப்படி நினைக்கிறீங்களா?
அது இருக்கலாம். ஆனால் அந்த டேமேஜ் வந்துட்டு ஆட்சியை கவிழ்க்கிறதா இருக்காது, ஓட்டை பிரிக்கிறதா இருக்கும். ஓட்டில் சரிவு இருக்கலாமே தவிர, ஓட்டு எண்ணிக்கையில் சரிவு இருக்கலாமே தவிர, மற்றபடி ஆட்சியை கவிழ்க்கிற அளவு உண்டான டேமேஜ் வந்துட்டு திமுக பண்ணிடல இன்ன வரைக்கும். பண்ணிடல இந்த சென்ஸ், திமுக எவ்வளோ பண்ணாலும் அதுக்கு அந்த திமுக வந்துட்டு கரெக்டாக விமர்சித்து அந்த இடத்த ஃபில் பண்ணுற இடத்துக்கு எந்த கட்சியும் வரல. இப்போ அதிமுகவுமே வந்துட்டு ஒரு பெரிய கட்சியாக முன்னாடி இருந்துச்சு. ஏன்னா திமுக எதை மிஸ் பண்ணுதோ அதை அதிமுக பேசுச்சு. இப்போ வந்துட்டு அவர் என்ன சொல்கிறாரு வந்துட்டு, கோயிலோட பணத்தை வச்சு ஸ்கூல் கட்டுறீங்க, காலேஜ் கட்டுறீங்கன்னு சொல்லி தேவையில்லாத, அதாவது நல்ல விஷயத்த வந்துட்டு கெட்ட விஷயம் மாதிரி பேசிட்டு இருக்காரு. விஜய்க்குமே அந்த அறிவு இல்லை. விஜய்க்குமே ரெண்டாவது மாநில மாநாடு, சரி கொஞ்சம் அவருக்கு இது வந்திருக்கும், நல்லா பேசுவார் அப்படின்னு நினச்சோம். நிறைய அரசியல் இந்த ஸ்ட்ராட்டஜிஸ்ட்டு பிரசாந்த் கிஷோர் கூடலாம் வந்துட்டு நிறைய ஆலோசிச்செல்லாம் பார்த்தோம் நம்ம. அவங்களாம் மீட் பண்ணாங்க. சரி ஏதாவது அவருக்கு அரசியல் அறிவு புகுத்திருப்பாங்க அப்படின்னு நினச்சோம்.
அப்படி இல்லை, அதாவது ஏடிஎம்கே கூட்டணி வந்து வலுவிழந்து போயிடுச்சு அப்படின்னு தான் சொல்ல முடியும். ஏன்னா இப்போ ஏடிஎம்கே கூட்டணியில் விஜய் வந்தாலும் சரி, யார் வந்தாலும் சரி, அந்த ஏடிஎம்கேவை அப்போ இருந்ததை வந்து இப்போ வந்து காப்பாற்ற முடியாது. இப்போ வந்து எடப்பாடி இருக்கார் அப்படின்னா பேரளவு தான் வந்து இருக்குது அப்படிங்கிறது தான். அது ஃபுல் அண்ட் ஃபுல் யார் கண்ட்ரோல் போயிடுச்சு அப்படின்னா பிஜேபியோட ஆர்எஸ்எஸோட கண்ட்ரோல்குள்ளே வந்து போயிடுச்சு அப்படிங்கிறது தான். ஏன்னா வந்து உதயகுமாராக இருக்கட்டும், CV Shanmugam போன்ற எல்லாருமே செங்கோட்டையன் முதற்கொண்டு எல்லாமே வந்து பிஜேபிக்கு ஆதரவான கருத்துக்களை சொல்கிறது. அது மட்டும் இல்லாமல் அவங்க கூட்டத்தில் போய் நேரடியாக வந்து கலந்துக்கிற மாதிரி நிகழ்வு தான் நடக்குது.
இப்போ எல்முருகன் முதற்கொண்டு கூட அதிமுக RSS வழி நடத்தினா என்ன தப்பு அப்படின்ற மாதிரிலாம் கேட்டிருக்காரு.
இது வந்து நமக்கே வந்து தெரியுது. அப்படி இருக்க பட்சத்தில் அதிமுகவை இன்னும் யாரும் காப்பாற்ற முடியாது. எடப்பாடியாக இருந்தாலும் சரி, அதிமுக தலைமை அப்படின்னு வெளிப்படையாக சொல்லிட்டாலும் உள்ளே இருக்கிற சித்தாந்தம் அப்படிங்கிறது ஒரு பார்ப்பனிய இந்துத்துவ சித்தாந்தம் தான் இருக்குது அப்படின்னு தான் நம்ம பார்க்கணும்.
ரெண்டாவது கூட்டத்தை வச்சு தெரிகிறப்ப, அதாவது ரெண்டாவது மதுரை மாநாட்டில் வந்துட்டு விஜய் பேசின வச்சு தெரிகிறப்ப என்னோட பர்சனலான ஒப்பீனியன் என்னன்னா, விஜய்க்கு வந்துட்டு சிஎம் ஆகணுன்ற ஆசை இல்லையோ. இந்த அதாவது இப்போ நாம் தமிழர் கட்சி மாதிரி ஒரு கட்சி இருக்குது, சீமான் பேசுகிறாரு, வராரு, போகிறாரு, புரட்சின்றாரு, அதுன்றாரு, இதுன்றாரு, எல்லாருக்கும் சிலுக்குது, எல்லாம் பண்ணுறாங்க. ஆனால் ஜெயிக்கவே மாட்டாரே, ஆனால் கட்சி நடந்துக்கிட்டே இருக்கே, எப்படி என்ன ஆதாயம் இருக்கும் அவர்கிட்ட? அவர் என்ன சமூக பணிக்காண்டியாக வந்திருக்காரு? இல்லை, கட்சினால கட்சி ஜெயிச்சு வர ஆதாயம்னு ஒன்று இருக்குது, கட்சி நடத்துகிறப்பயே சில ஆதாயங்கள்னு இருக்குது. அந்த ஆதாயத்துக்கு விஜய் ஆசைப்படுறாரோ, அது மட்டும் அதில் தெளிவாக இருக்காருன்னு எனக்கு என்னமோ தோணுது. அதனால நம்ம திமுகவோட ஓட்டை வந்துட்டு எந்த கட்சியும் வந்துட்டு பிரிக்கிற அளவு உண்டான ஸ்ட்ராங்கான ஒரு கட்சியை நம்ம வைக்க முடியல. அதாவது இப்போ திமுக வேணான்ட்ட, சரி வேறு என்ன கட்சி சொல்லுவேன் அப்படின்னு கேட்டால் நம்ம விசிகான்னு சொல்லலாம். விசிகாவும் திமுக கூட தான் இருக்காங்க. சரி சிபிஐ திமுக கூட தான் இருக்காங்க. சரி சிபிஐஎம் திமுக கூட தான் இருக்காங்க. நம்ம எந்த கட்சிகளை சொன்னாலும் திமுக கூட தான் இருக்காங்க. அப்போ நம்ம என்ன பண்ண முடியும்? நம்ம வேறு எந்த ஜனநாயக சக்திகளையும் சொல்ல முடியாது. ஸோ அந்த அளவுக்கு இருக்கணும் நம்ம.
கண்டிப்பா பலவீனமா அமையுங்க. ஏன்னா வந்து மக்களுக்காக அவங்க வந்து ஆட்சிக்கு வரத்துக்கு முன்னாடி ஒரு கொள்கையை பிறப்பித்திருக்காங்க. அதுல வந்து மக்கள் தூய்மை பணியாளர்களுக்கு வந்து அரசு பணி ஆக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து ஒரு லெட்டர் எழுதியிருக்காங்க. அது வந்து அதுக்கான சான்றுகளுமே இருக்கு. ஆனா அவங்க இப்ப வந்ததுக்கு அப்புறமும் அதே நிலை தான் மக்களுக்கு நடக்குது. இப்போ இவங்களுடைய பெர்செப்ஷன்லேருந்து பார்க்குறப்போ ஒடுக்கப்படுகிறவங்க ஒடுக்கப்பட்டுக்கிட்டே தான் இருக்கணும், ஆள்கிற வர்க்கம் ஆண்டுக்கிட்டே தான் இருக்கணும் அப்படிங்கிறது தான். இப்போ திமுகவில் வந்து ஆணவ கொலைகளுமே நிறைய நடந்துட்டு இருக்கு இல்லையா? ஸோ இது வந்து கண்டிப்பாக இது அரசு எந்த ஒரு முடிவுமே எடுக்கலை, எந்த ஒரு ஆக்ஷனும் அவங்களுக்கு பண்ணாததுனால மக்கள் போலீஸ் வந்து மக்களை அடிச்சிருக்காங்க, துன்புறுத்திருக்காங்க. அதுக்குமே வந்து அரசு வேடிக்கை மட்டும்தான் பார்த்துருக்கு. 13 நாள் வந்து வெயிலையும் மழையிலையும் மக்கள் நின்று போராடிட்டு இருக்காங்க அவங்களுடைய உரிமைக்காக. அதுக்கு கூட வந்து அந்த அரசு வந்து முன்னாடி நின்று பேச முடியாது அப்படிங்கிற பட்சத்தில் இது வந்து மக்கள் மத்தியில் வந்து ஒரு பெரிய ஒரு ஏமாற்றத்தையும் அதிருப்தியையும் ஏற்படுத்தியிருக்கு இந்த ஆட்சி மேலே. ஆனாலும் மீண்டும் திமுக தான் வரும் அப்படிங்கிறது எல்லாருமே ஸ்ட்ராங்காக பேசிகிட்டு இருக்காங்க இந்த அரசியல் காலத்தில் இருக்கிறவங்க. ஆனால் நம்ம மக்கள் பொறுத்த வரைக்கும் திமுக வந்து காசு கொடுத்தா ஓட்டு வாங்கிடுவாங்க அந்த மாதிரி. நம்ம மக்கள் வந்து பிரச்சனைகள் நடக்கிறப்போ பிரச்சனையை பற்றி பேசுகிறாங்க. இந்த அரசியல் டைமில் வந்து எல்லாருக்குமே காசு கொடுத்துட்டு தான் இருக்காங்க, அது நமக்கு தெரியும்ல. இப்போ நம்ம ஊர்லேயுமே சரி இங்கேயும் சரி வீட்டுக்கு 500 ரூபா 1000 ரூபா காசு கொடுத்துட்டு தான் இருக்காங்க. ஆனால் வந்து அரசு வந்து அதெல்லாம் பார்த்தும் பார்க்காத மாதிரி தான் இருக்குது. ஸோ காசு கொடுத்து அவங்க ஓட்டு வாங்கிடுவாங்க. நம்ம மக்கள் வந்து காசு வாங்கிட்டா வந்து ஓட்டு போட்டுடணும் அப்படிங்கிற ஒரு மனநிலையில் இருக்கிறவங்களும் இருக்காங்க. இன்னொன்று காலங்காலமாக வந்து திமுகவுக்கு ஓட்டு போட்டுட்டு இருக்கிறவங்களும் இருக்காங்க, அதிமுகவுக்கு ஓட்டு போட்டுட்டு இருக்கிறவங்களும் இருக்காங்க. அதனால இது பாதிக்கப்பட்டாலும் திமுகவுக்கு இதனால பாதிப்புகள் ஏற்பட்டாலும் அது வந்து அரசியல் சமயத்தில் அவங்க ஏதாவது கொள்கையை கொடுத்து மாற்றிடுவாங்க. இப்போ ரீசெண்டாக தூய்மை பணியாளர்கள் அப்போவே நடந்துச்சுல்ல போராட்டம், அன்னைக்கு மக்களை வந்து அடித்து அவங்க வந்து அரெஸ்ட் பண்ணிட்டு போகிறாங்க. மறுநாளே வந்து இது பேரணி நடத்துகிறாங்க, தூய்மை பணியாளர்களுக்கு வீடு கட்டி கொடுப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு. இது எப்படின்னா வந்து மக்களை வந்து ஒரு பிரச்சனை நடக்குது, அந்த பிரச்சனையை மறைக்கிறதுக்கு இவங்க வந்து புதுசாக ஒரு ஆணை பிறப்பிக்கிறாங்க. அதை வந்து மக்களும் கண்மூடித்தனமாக நம்பிக்கிறாங்க. ஸோ இந்த பிரச்சனைகள் எவ்வளோ நடந்தாலும் அது எல்லாத்தையும் பூசி முழுகிரும்னு நான் நினைக்கிறேன். திமுக.
அதான் இப்போ திமுகவுடைய இந்த மாதிரியான விஷயங்கள் வந்து பிஜேபிக்கும் சரி, இல்லை அதிமுகவும் சரி, இல்லை மதவாத கட்சிகளும் சரி, அவங்களுக்கு வந்து உள்ளே வர்றதுக்கு ஒரு வாய்ப்பாக அமையுமா?
அமையாதுங்க. திமுக அதுக்கு விட மாட்டாங்க.
சரிங்க, நன்றி.
நன்றி தோழர்.